வணக்கம் நேயர்களே. பங்காளிகள் என்பவர்கள் யார்? அவர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்கள் கேட்கலாமா? நேயர்களே, நாம் சாப்பிடும் சோற்று பருக்கைக்கு பின்னாடி பல பங்காளிகள் கண்ணிற்கு தெரியாமல் உழைத்திருக்கிறார்கள். அவர்கள் நமது உணவு பங்காளி. நல்ல நிழல் தரும் மரத்தை நட்டு வைத்தவர் யாரென்றே தெரியாது. அந்த மரத்திற்கு கீழ் உச்சி வெயிலில் நின்று இளைப்பாறுகிறோம். அவர் நிழல் தந்த பங்காளி. நேர்களே, நாம் வீட்டில் வைத்து சாப்பிடுகின்ற உணவுப் பொருட்களை வீதி வீதியாக அலைந்து சின்ன சின்ன வியாபாரிகள் விற்கிறார்கள். அவர்களெல்லாம் நமது சமத்துவ சத்தான பங்காளிகள். பேருந்தில் பயணம் செய்யும் பொழுது குழந்தைகளை கையில் வைத்திருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு எழுந்து நின்று இருப்பதற்கு இடம் கொடுக்கிறாரே, அவர் இருப்பிட பங்காளி. நண்பர்களே, அது மட்டுமல்ல நண்பர்களே, அழகான காலணிகள் செய்து நம்ம அந்த காலணிகள் எல்லாம் நம்ம போட்டுட்டு அப்படியே அழகாக நடக்கிறோம். இந்த காலணிகளை அழகாக செய்து தந்த அந்த கை விரல்களுக்கு சொந்தக்காரர்கள் அவர்களும் நமது பங்காளிகள் தான். புண்பட்டு கிடப்பவருக்கு அந்த புண்ணிற்கு மருந்து போட்டு சுகமடைய செய்யும் இவர்களெல்லாம் மருத்துவ பங்காளிகள். பங்காளிகள் என்பது நமது வாழ்க்கையில் எல்லா தருணங்களிலும் கண்ணிற்கு தெரியாத நிறைய பங்காளிகள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த பங்காளிகளுக்கு நாம் நன்றி சொல்வோம். வணக்கம் நேயர்களே.